லிங்கம், ரோட்டரி கிளப் ஆஃப் ஓசூரில் 1988லேருந்து மெம்பராக இருக்கிறேன். இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் ஓசூர் 1989ல் முத முதல்ல ஐ கேம்ப் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஐ கேம்ப் பண்ணுறது மெயினாக வந்து நம்ம ரூரலில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு மற்ற எல்லா ஃபெசிலிட்டி கிடைச்சாலும் கண் பார்வை நிறைய கிடைக்கல, அது பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நாங்கள் ஆரம்பித்தோம். 1989லேருந்து வருஷா வருஷம் கடைசி சண்டே, ஒருவேளை அந்த சண்டே வேற ப்ரோக்ராம் இருந்தால் அதுக்கு முந்தின சண்டே பண்ணுறோம். அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வருஷம் ஆரம்பத்தில் அவங்களுக்கு வந்து கண் ஒளி வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து ஆரம்பித்தோம். 1988ல இருந்து இன்னை வரைக்கும் 37 வருஷம் தொடர்ந்து ரோட்டரி கிளப் ஆஃப் ஓசூர் இந்த சேவையை செஞ்சுட்டு இருக்குது. இதுல நாங்க மட்டும் இல்லை, எங்க ரோட்டராக்ட் இன்னர்வீல், மற்ற ரோட்டராக்ட் கிளப் 12 கிளப்பு, அதுக்கப்புறம் ரோட்ராக்டர்ஸ் சென்ட் பீட்டர்ஸ் காலேஜ், அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் ஹை ஸ்கூலோட என்எஸ்எஸ் குரூப் எல்லாருமே சேர்ந்து எங்க கூட பார்ட்டி பண்ணோம். இது வந்து ஒரு மக்களுடைய ஒரு மூவ்மெண்டா பண்றோம், மக்களுக்காக நம்ம பண்றோம். நமக்கு சமுதாய பொறுப்பு இருக்குங்கிறதுனால இந்த சமுதாய பொறுப்பு பண்றோம். ஏன்னா நிறைய பேர் வந்து சொன்னது எப்படின்னா, வயசானவங்கலாம் சொன்னது, எங்களுக்கு இன்னைக்கு மனசுக்கு நிறைவா இருக்குதுன்னா, எங்க குழந்தைகள் கூட இப்ப எங்களுக்கு பார்க்கல, எங்களுக்கு நீங்க கண் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சேவை பண்றதுல எங்களுக்கு சந்தோஷம். அதனால தான் தொடர்ந்து எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் பண்ணோம். இன்னும் பார்த்தீங்கன்னா காலங்காத்தால முத முதல்ல வருது அஞ்செட்டி, தளியில இருந்தெல்லாம் காலங்காத்தால வந்துருவாங்க. இன்ஃபேக்ட் 7 மணிக்கு ப்ரோக்ராம் போட்டோன்னா அவங்க 6, 6:30 கூட வந்திருக்காங்க பெரியவங்க. அந்த மாதிரி இருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து கண்ணொளி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 10,000த்துக்கு மேற்பட்டவங்க வந்து நாங்கள் வந்து ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோம். இது வந்து டோட்டலாக ஃப்ரீ, ஃப்ரீயாக நாங்கள் ரோட்டரி கிளப் சார்பில் வந்து பண்ணுறோம். சில மற்றவங்களும் எங்களோட இணைஞ்சிருக்காங்க. எல்லாருக்குமே நாங்கள் ஒரு பாராட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
எத்தனை பேர் பயனடைகிறாங்க சார்?
நம்ம இந்த இதுல வந்து ஆவரேஜா பார்த்தீங்கன்னா 100ல இருந்து 400 வரைக்கும் அதாவது கேட்ராக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸ்கிரீனிங் பார்த்தீங்கன்னா 300ல இருந்து 2000 வரைக்கும் ஸ்கிரீன் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு கேம்ப் அப்படிதான்.
ஆபரேஷன் பண்ணணும்னா எங்க போய் பண்ணணும் சார்?
இப்போ வந்து முதல்ல வந்து அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் பண்ணோம். இப்போ வந்து சங்கர் நேத்ரால பண்ணோம். அவங்க இங்கிருந்து பேஷண்ட்டை கூட்டு போய் இதுல பண்ணிடுவாங்க, நம்ம கோயம்புத்தூர்ல பண்ணி கூட்டு வந்துருவாங்க. அந்த பேஷண்ட்டுக்கு இங்கிருந்து கிளம்புறதுல திரும்பி வரக்கூடிய செலவு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் நாங்க பாத்துக்கிறோம், அவங்களுடைய ஃபுட் பாத்துக்கிறோம், ஹாஸ்பிட்டல்ல வேண்டிய எல்லா வசதியும் அவங்க பாத்துக்கிறாங்க.
எந்த ஊர்ல தான் வந்திருக்காங்க சார்?
எல்லா ஒரு இதை பொறுத்தவரையில அஞ்செட்டி, தளி.
இல்ல, கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டும் தானா இல்ல?
எங்க வேணாலும் வரும். மெயினா வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் தான். நம்ம மெயினா வந்து நமக்கு தளி, சரி, டெங்கனிக்கோட்டை, ஓசூர், சூளகிரி இந்த ஏரியாலாம் இருக்கிறாங்க. பல கேம்ப்ல வந்து வெளியில இருந்தும் வராங்க. ஏன்னா இந்த டேட் தெரிஞ்சதுனால வெளியில இருந்து வராங்க. அவங்க மினிமம் இருப்பாங்க. யாருக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. பட் மேஜரா வந்து நமக்கு ஃபோக்கஸ் வந்து நம்ம தளி, தேன்கனிக்கோட்டை தாலுகா, ஒசூர் தாலுகா, சூளகிரி தாலுகா.
யார் கலந்துக்கிட்டாங்க?
நிறைய கண்ணு வயசு இல்லாதவங்க, வருமானம் இல்லாதவங்க தான் கலந்துக்கிட்டாங்க. அதாவது வசதி. என் பேர் குத்தாலிங்கம், நான் பாஸ்ட் பிரசிடென்ட்.
அங்க இருக்கிற ராகேஷ் இப்போ current president, Vijay past president. இதுல இடத்துல பாத்தீங்கன்னா நாங்க எங்க ரோட்டரி ஃபேமிலியில குடும்பத்துல இருக்க எல்லாருமே இதுல பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். பெரியவங்கல இருந்து சிறியவங்க எல்லாருமே பார்க்கலாம் நீங்க.